அல்லாஹுடைய நிலடியால் அப்படி என்றால் நன்றாக புரிந்துக்கோங்க வாழ்க்கையில் ஆக கஷ்டப்பட்டவங்க நபிமார்கள் அஷத் துபலா நானும் நீங்களும் இல்லை ஆக கஷ்டப்பட்டோம் நான் உங்கள்கிட்ட ஒரு ஜஸ்ட் உதாரணம் சொல்கிறேன் இப்ராஹிம் நபி அவங்களோட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது குருவான் முழுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க மூசாலி இஸ்லாம் அவங்களோட வாழ்க்கையில் இந்த பனு இஸ்ல மக்களோடும் அவர் கண்ட சோதனைகளும் எக்கச்சக்கமாக பார்த்துருப்பீங்க ரசூலுல்லா குருவானில் எங்கேயும் வரலை ஆனால் நான் உங்களுக்கு இன்றைக்கு ராத்திரிக்கு சிந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு போய் தயவு செய்து தூங்க முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லாஹ் நேசித்தால் எப்படிப்பட்ட சோதனை வரமேண்டு எனக்கும் உங்களுக்கும் என்ன சோதனை அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூல்ல்லாவுக்கு அல்லா எப்படியெல்லாம் கொடுத்தான்னு தெரியுமா ரசூல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் ஃபஸ்ட் சோதனை என்ன தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் பெரிய பிஸ்னஸ் அந்த அம்மா பெரிய சல்லிக்காரால் அந்த அம்மா பெரிய சல்லி மாஷா அல்லா அற்புதமான குடும்பம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறாங்க அமர்கலமாக ஓடுது அல்லாஹ் முதல்ல கேட்டது என்ன ரசூல்லாவல்லாம் ஏழையாக்கின ரசூல்லா ஒரு ட்ரெஸ்ஸோட ஈராக் வைக்க போனாங்க ஃபஸ்ட் அல்லா பறிச்சது சல்லியம் ஃபஸ்ட் அல்லா எடுத்தது சல்லிய அல்லாஹே நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி இந்த சோதனைகள் வரும் எப்படி எங்கள் கல்பு ரெடியாக ரசூலுடைய கல்வெல்லாம் எப்படி இருந்தாங்க பெரிய பணக்காரர் ஏழையாக இருந்தால் எப்படி இருப்பார் எப்படி இருப்பார் என்னாவும் எப்படி இருந்தவர் அவர் பணமா நடந்தவர் எப்படி ஆளவரு பிஸ்னஸ்ல அப்படி அவர் பொண்டாட்டி அவ்வளவு சொல்லி அல்லாஹ் ஃபர்ஸ்டுக்கு பறிச்சா ஃபர்ஸ்ட் சோதனை ரெண்டாவது என்ன தெரியுமா அவங்க மனைவி அல்லாஹ் எடுத்தார் நான் கேக்குறேன் சின்ன சின்ன குழந்தைகள் உங்களுக்கு இருக்கிறேன்னு உங்க பொண்டாட்டி மவுத்தாகினா அந்த ஜனாதவ நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அல்லாஹ் கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு ராத்திரி உங்க மனைவி சின்ன சின்ன குழந்தைகள் நீங்க நினைச்சாய் பாத்திமா ஒரு பெரிய வயசு இருந்து பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க சின்ன வயசு மனைவி போறா வீட்டில் ரோட்ல போனா ஏச்சி வீட்டுக்கு வந்த இருக்கிறாங்க ரோட்ல போனா அவர் சொல்ற பிரச்சாரம் அவருடைய பணம் இல்லை இப்ப அவர் நிறைய தர்மம் பண்ணிட்டாரு மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டாரு ஜஸ்ட் ஒரு சாதாரண லைஃப் கொண்டு போறாரு ஒரு பெரிய பணக்காரர் அவருக்கு அவருக்கு பணம்டா என்னன்னு தெரியும் சுகம்ண்டா என்னன்னு தெரியும் அதான் கொடுத்துட்டு தான் எடுத்தான் கொடுத்துட்டு சின்னத்தில் பறக்கப்போக்கில் வாப்பா இல்லை ஃபர்ஸ்ட் சோதனை பாப்பாயிலோட கல்பு ரெடி ஆகுது உம்மா அல்ல உமாவும் எடுத்துட்டான் பால் கொடுக்க வந்த ஹலீமா வரலாற படிச்சு பார்த்தீங்கன்னா என்ன அந்த புள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க ஏலாண்டு ஃபைனலாக ஊர் முழுக்க தேடிட்டு வந்தா ஆஃபர் அமையல அவங்களுக்கு சரி பரவாயில்லப்பா இந்த புள்ளையை எடுப்போமே எடுப்போம் நீங்க போய் பாருங்க ஹதீஷ் எடுப்போமே எடுத்துட்டு போறாங்க கடைசியா தான் ரசூல் எடுக்கிறாங்க பால் கொடுக்கறது கூட மக்காவுல வேற புள்ளையில அவசரம் எடுத்தாங்க ரசூலுல்லாக்கு வல்லாகி ஹலீமா ஹலீமத்து சஹதியா ரசூலுல்லாஹ் வேணாம்ன்றாங்க அந்த ஆஃபர் அவங்களுக்கு சரி வரல இவ்வளவு கொஞ்சம் தாரீங்க பால் கொடுக்கிறதுக்கு அவங்க அந்த அந்த டைம்ல ஆஃபர் அடிப்பாங்க ஃபைனலா அவங்களுக்கு அண்டைக்கு அமைய இல்ல அவங்க லாஸ்ட் வந்து பரவால போனா போட்டும் இன்னைக்கு வந்த பயணத்துல என்ன பண்ணேன் அவங்க மாப்பிளைட்ட கேக்குறாங்க ஹலீமத்து சஹதி எடுக்கவா என்ன செய் பரவால எடுங்கன்றார் என்ன செய்ய வேற இப்ப போறதுக்கு அப்படி எடுத்துட்டு போன ரசூலுல்லாஹ் அப்படி எடுத்துட்டு போன ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் வளர்ற நேரம் தாத்தாட்ட போயிட்டு தாத்தா இப்படிலாம் பிரச்சனை இருக்குது தாத்தான்னு சொல்ல ஒரு தாத்தா இல்லை எட்டி பார்த்து கவலையை சொல்ல ஒரு தம்பி இல்லை ஒரு நானா இல்லை யாருமே இல்லை அலிமத்து துஷ்டா அதையே அவடைய வீட்டில் சூழலாக வளர்கிறாங்க வேற ஒரு ஒரு பால் கொடுக்குறாங்க எட்டி பார்த்தா உம்மாவும் இல்லை வாப்பாவும் மவுத்து உம்மாவும் இல்லை உறவுகளும் இல்லை அதனோடு அல்லா வளர்த்தெடுக்கிறான் இப்படி அல்லாஹ் கல்வி ஸ்ட்ரென்த் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படி எல்லாம் வர்ற நேரம் இது எல்லாம் தாங்கினப்பறம் அல்லா நிறைய கொடுக்கிறான் பணத்தை கொடுக்குறான் ஆனால் ஒழுக்கத்தோடு வாழ்றார் நேர்மையா நடக்கிறார் அல்லா ஒன்றை கொடுக்குறான் ஹதீஜா அம்மாவை எடுக்கிறான் ஒரு வருஷத்துல மூணு அட்டேக் ஹார்ட் அட்டாக் மாதிரி மூணு அட்டி ஹாமுல் ஹசுன்

ரசுல்லாவுக்கு பல்லால் ரத்தம் ரத்தம் ரசூலா வாங்கி விழுந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லோரும் மௌத்தன் நினச்சாங்க ரசுல்லா மௌத்தன் நினச்சாங்க அதனால் ஆயிஷா நாளைக்கு தெரிஞ்சது மதியம் நான் வரலாறு சொன்னாங்க யார் ரசூலல்லா யார் ரசூலல்லா உகதுடைய நாள் ரசுல்லா சொன்னாங்க இல்லை தாயிஃபில் நான் ஓட ஓடே நான் அடித்தாங்களே அதான் கவலையான நாளில் ரசுலா உகது இல்லை ஆயிஷா உகது இல்லை அன்றைக்கு நான் தனியே உகதில் நிறைய பேர் பல்லு உடைஞ்சிச்சு தாயிஃபில் நான் உங்கள்கிட்ட போய் கெஞ்சின்னு இஸ்லாத்தை சொன்னேன் யாருமே இல்லை ஓட விட்டு அடித்தாங்க அவர் உளுந்தார் ரசூலுல்லா உளுந்தார் அது நடந்த ஆண்டு தான் அபுத்தாலி செத்து போறார் அபுத்தாலி மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறாங்க அல்லாவுடைய நல்லடியார் அல்லாஹ் கல்வை ஸ்டென்படுத்தலாம் படியுங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜேர்னி ஏண்ட லைஃப்ல அடுத்தது என்னென்ன நடக்க போது தெரியும் அல்லாஹி பெருசா நடக்கும் அது உண்மை அது உண்மை அல்லா நேசிச்சா பெருசா நடக்கும் உங்க வாழ்க்கையில பெருசா நடக்கும் வாஹி நீங்க நேசிக்கிறதெல்லாம் அல்லாஹ் எடுத்து கேட்பான் சொர்க்கம் வேணுமா நான் வேணுமா அது வேணுமா நான் அல்லாஹ் கேப்பான் பதிலை ரெடி பண்ணுவதுக்கு தான் இந்த களம்பு அல்லாவுடைய நிலையில இது வாழ்க்கை நடந்தே ஆக வேண்டியது இது நடந்தாகும் யாருக்கும் தப்பே இல்லாத ஒரு முகம் இதை நம்புறான் அடுத்த நாள் சுகம் இல்லை அடுத்த நாள் இறைவனுடைய அன்பால் சுகம் அனுபவிக்கப் போறீங்க அல்லாவுட பேசி சுகம் அனுபவிக்கப் போறீங்க இது அடுத்த நாள் என்னாச்சு ஒரே ஆண்டி ஹதிஜாமா வீட்டுக்கு வந்த அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே அபு தாலிப் வந்து நிப்பார் குறைஷிகள் சும்மா அரிப்பாங்க தாலிப் முன்னாடி வந்தால் அப்போ பொண்டாட்டியை இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தால் எப்படி வெளியே போனால் பிரச்சாரம் பண்ண அடி ரசுல்லா கேச்சு இது இப்போ ஏழாவது மட்டும் தாய்ஃபில் போய் பார்க்குறாங்க அங்கேயும் அடித்து காயப்பட்டாங்க தாயிஃபண்டா ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில் இருந்து ஊரை மாற்றி பார்க்குறாங்க சொல்லி பார்க்குறாங்க ரசூலா எப்படி போனாங்க தெரியுமா நானே நீங்களே செய்ய மாட்டேன் அஜிக்கு வருவாங்க அந்த மக்கள் எப்படி வருவாங்க ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு தானே இது பண்ணோம் ரசூல கூடாட்ட போய் கேட்பாங்க நான் நபி தெரியுமா ஏத்துக்கொள்வீங்களா சுபகான சுபகான ஒரு பணக்காரர் அல்லாவுடைய நல்லடியார்களே கூடாரத்தில் போய் கேட்கிற நான் நபி என்னை ஏத்துக்கொள்வீங்களா நான் சொல்றது தெரியும் இதுதான் ஆரம்பம் இதுதான் ஆரம்பம் அல்லாவுடைய நல்லடியார்களே அவங்க கொண்டு போய் என்ன செஞ்சாங்க பள்ளத்தாக்கில் போட்டாங்க எல்லை கொலைகளை சாப்பிட்டார்கள் சூழல அடுத்த சோதனை பணக்காரர் சாபாக்கள் சொட்டாங்க நாங்கள் பச்சை புழுக்க போட்டோம் மரங்களை சாப்பிட்டு நானும் நீங்களும் வல்லாக இந்த இடத்துக்கு வரல மரங்களை சாப்பிட்டு புழுக்க போட்டோம்ன்றாங்க எங்களை அடைச்சி வச்சாங்க வரக்கூடாதுன்றாங்க எல்லாம் நடக்குதல்ல இப்படி ரசூல்லாவுக்கு ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று எல்லாத்துக்கும் மேலாக ஒரு வாப்பாவுக்குள்ள ஆகப்பெரிய சோதனை தெரியுமா கண்ணு முன்னாடி ஒரு மகளை ஜனாசாவை அடக்கிட்டு வந்தா அடுத்த மகள் மவுத்து அடுத்த மகன் மௌத்து ரசூல்லா மௌத்தாக முன்னாடி ரசூல்லாவுடைய ஆறு மௌத் மௌத்தாயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனாசாவுக்கு குழந்தையோட ஜனாசாவுக்கு கலந்து கொள்வதுண்டா நீங்கள் நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் என்று அல்லாஹுடைய வாப்பா உயிரோடு நிற்கிறார் அவருடைய ஆறு பிள்ளைகளுடைய ஜனாசாவுக்கு அவர் கொலந்து கொள்ற ஃபாத்திமாரி ஜனாசாவை தவிர ஆறு பிள்ளைகளுக்கு ஜனாசா தொழுவிக்கிறார் வைக்கிறார் ஆறு பிள்ளைகளை கபரில் போய் அடக்கிறார் நீங்கள் நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் என்று அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் இதுதான் பாடம் அல்லாவுடைய நிலையால் இதுதான் துனியா ரசோலாட்டை வந்து ஒரு ஆள் சொன்னார் யார் ரசோலா நான் நல்லாவே நேசிக்கிறேன் யோசிச்சு தான் சொல்கிறியா ஆமாம் நான் நல்லாவை நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்று பிரச்சனை வரும் என்றாங்க ரசோலா ஏன்னா அவங்களுக்கு வந்துச்சு அல்லாஹுடைய நல்லடி யார்களே அதனால் நான் சொல்கிறேன் வாழ்க்கையில் பிள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பிறகு வீடு வாசலண்டி இருந்த சொந்த பூமி அதை விட்டு போ சொன்னான் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசோல்லாவுக்கு எல்லாத்தையும் ஒன்று விருப்பம் பைத்துல்லா அல்லாவுடைய தூதர் போக்களை அல்லா அடையாளத்தை வச்சான் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு யானைகள் வந்து காபாவையா ஒட்டைக்கிறதுக்கு வந்த ஆண்டு தான் ரசூல்லா பிறக்கிறாங்க ரசூலாட இயல்புலேயே காபத்துல்லாவோட ரசூல்லாவுக்கு ஒரு இறக்கம் புகாரில் ஒரு ஹதீஸ் வருவது மக்காவில் ஒரு கல் இருக்குது அவர் சாதாரண மனிதர் ஹஹிஆனி புகாரில் வருது நான் கடந்து போவேன் அந்த கல் எனக்கு சலாம் சொன்னது வளமையாக சொல்லும் அசலாமு அலைக்கும் அவர் நபி அப்போ மக்காவில் அல்ல அந்த அடையாளங்கள் ரசோல்லா ஆரம்பத்திலே காட்டின சொல்றாங்க பிறகு சொல்றாங்க பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜூர்லா சோதா யார் எல்லாம் தெரியும் அல்லாவுடைய இந்தியாவில் பெரிய விஷயங்கள் மக்கால இருக்கு அந்த கல்பு மக்காவில் பறி போயிருந்துச்சு ரசூல திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க விட்டு போயில இன்னைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கும் அவ பிரிய இல்லாது இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவதை அல்லாவுடைய அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் உன்னை பிரிய முடியாது மக்கா என்றார் அல்லா போக வேண்டும் என்றார் அல்லா அந்த ஊரை எடுத்தான் உடமையை எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட போனார் மதீனாவுக்கிற சூழலில் நான் கேட்கிறேன் இது எல்லாத்தையும் விட வேற என்ன சோதனை வேண்டும் அல்லாவுடைய இந்தியாரில் புரிஞ்சுக்கோங்க இந்த பாடத்தை மீன்கள் என்றால் நானும் நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறோம் அதனால தான் குருவான் இல்லை நாங்கள் சூரத்துல் ஃபாத்தியா ஓதிற நேரம் சுவர்க்கத்தை தாண்டு எங்கேயுமே சூரத்துல் ஃபாத்தியால் இருக்குதா சுவர்க்கத்தை தாண்டி இருக்குதா சூரத்துல் ஃபாத்தியாவில் எதுன சுராத்தல் முஸ்தக்கி நேரான பாதையை காட்டுன்னு தான் கூறுவாங்கல்ல என்ன நாங்கள் சரியாண்டா யாரா சொர்க்கத்தை தானே தானே கேட்கணும் ஏன் நேரான பாதை இப்போ நான் கேட்டால் பிள்ளைக்கு யாரில் டாக்டராக்கியா இல்ல இன்ஜினியராக்கு எல்லாம் டாக்டர்கிட்ட பாதையில் ஆக்கியா இல்ல அப்படி கேட்க மாட்டோம் ஒழுங்குச்சா அதுலேயே ஏன் அப்படி கேட்குறேன்னு தெரியுமா ஒவ்வொரு மூமெண்ட்லையும் இந்த பாதை ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வர போக்கில் ஷைத்தான் ரூட்டை காட்டுவான் வேற அல்லாட்ட சொல்கிறோம் சொர்க்கம் நாங்கள் செய்கிற இபாதத்தால் வல்லாகி கிடைக்காது அல்லாவோட அருளால் கிடைக்கிறது யாருக்குமே நாங்கள் ரசூல்லாவுக்கு இப்பாது தலை கிடைக்காது ஆனால் சொர்க்கத்தில் ரூ எங்களுக்கு சொர்க்கமாக இல்லையான்னு எனக்கு சொல்லிடலுமா உங்களுக்கு சொல்லிடலாது ஆனால் இப்போ ஒன்று சொல்லலாம் நான் சொர்க்க ரூட்டில் கொஞ்சம் இருக்கிறேன் நான் அல்லாவை பற்றி பேசினேன் நான் தொழுதேன் அப்போ எங்கள் மைண்டில் எது கூட வரும் சொர்க்க ரூட்டா நரக ரூட்டா மனுஷனுக்கு தெரியும் அது மனுஷனுக்கு தெரியும் இதா ஜினா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அது நரக ரூட்

அல்லாஹ் தான் எங்களுக்கு சொல்லித் தன்ட்டான் நேரான பாதை அல்லாக்கு நாங்க பாடம் நடத்துறோம் அல்லா நேரான பாதை நிறைய தெரியுமா அல்லா நீ அருள் புரிஞ்சு அந்த பாதை நீ கோபம் பட்டி அந்த பாதை இல்லையா அல்லாஹ் வழி தவறி பண்ணுங்களா வளர்லா நீ அந்த பாதை இல்லையா அல்ல அல்லாக்கு பாடம் நடத்துற மாதிரி இல்லையா இது அல்லாஹ் சொல்லி தாரா இது ஏன் சொல்லி தாரா தெரியும் அல்ல என்ன சொல்ல வாரா மகதூபுகளை பத்தி படிங்க அல்லாவத்து கோபத்து உண்டாக்கணும் பத்தி படிங்க வழி தவறி போனவங்களை பத்தி படிங்க அல்லாட்ட கேளுங்க யாரெல்லாம் நேரான பாதை என்று அல்ல என்ன காட்டுறன் அசருக்கு வந்தா நேரான பாதையா மகிரிப்புக்கு வந்தா யாரெல்லாம் நேரான பாதையில் அனுப்பு என்ன உங்களுக்கு தெரியும் இது பிழை தெரியும் தெரிஞ்சாலும் பிழையை நாங்க செய்வோம் அல்லாவோட உதவி இல்லாட்டி அதனால யாரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும் யாரெல்லாம் இவங்க மகளூப் யாரெல்லாம் அவங்க லாலின் ஆனால் உன்னுடைய உதவி இல்லாமல் எனக்கு இந்த ரூட்ல போக இல்லாது ப்ரெஷர் வர்ற டைம்ல தாய்த்த கட்டிடுவேன் ஓடிடுவான் கபிரிடுவேன் இப்போ என்ன பண்ணு எவ்வளோ பேர் வறுமை வர போகல வட்டியில் போயிருக்கிறாங்க எவ்வளோ பேர் பிரச்சனையாக போயிருக்கிறாங்க எனக்கு தெரியும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் நன்றாக புரிஞ்சுக்கோங்க இந்த கட்டத்தில் அல்லாஹ் சோதிக்கிறார் அதாவது ஒரு சகோதரர் எங்களோட படித்தவர் அல்லாஹ் நல்ல மார்க்க மறந்தார் அப்படி எங்களை விட காலை மடித்து இது பண்ணுவார் தாடி அவசரமாக நிறைய உதவி பண்ணுவார் நிறைய செய்வார் அவசரமாக ஏதாவது உஸ்தாதுக்கு தேடி அவசரம் கொண்டு வர எல்லாம் செய்வார் எல்லாம் பண்ணின ஒரு ஆள் மாஷா அல்லா வேகம் இருந்துச்சு அவர் திடீரென்று கல்யாணம் எல்லாம் முடிச்சு அவருக்கு பிள்ளை இல்லை ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னார் எல்லார்டையும் கேட்டு பார்த்தேன் கஷ்டம் ஒரு வழியும் இல்லை பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடக வச்சேன்டார் வட்டி வங்கியில் பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடக வச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே மனுஷனுக்கு தெரியும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லாஹ் சோதித்து காட்டுவான் அல்லாண்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் நிற்கிறானா இல்லையான்னு அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படின்ற இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொன்ன இந்த விஷயம் இந்த முழு பாடம் அல்லாஹுடைய இன்னரப்புக்கு அஜீஸ் உர் ரஹீம் அஜீஸ் அல்லா ரஹீம் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதனால எதிர்பார்க்காதீங்க அல்லாஹி பிரச்சனை வரும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லாஹ் உங்களோட இருக்க வேண்டும் அல்லாஹ் எது என்ன முஸ்தகீம் யா அல்லா நேரான பாதையை காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் இப்போ நாங்கள் இஷா தொழுந்துட்டோம் சுப் வரைக்கும் யா அல்லா நீ என்னோட இரு அதான் அர்த்தம் யா அல்லா நீ இல்லாட்டி ஷைத்தான் என்னோட அடத்துக்கு கொண்டு போயிருவான் யா அல்லா நீ என்னோட இரு அல்லாஹ் என்னோட இருக்கிறான் விட இன்பம் என்ன அல்லாஹ் என்னோட இருக்கிறான் என்ன விளங்குறது உங்களுக்கு என்னண்டு சூரத்துல் ஃபாத்தியா ரொம்ப பெரிய வழக்கம் இருக்குது அல்லாஹுடைய நல்லடியார்களே ரூட்டை நினைங்க நீங்கள் போகிற ரூட் சரியா இன்றைக்கு அந்தி போன ரூட் சரியா இப்போ உள்ள ரூட் சரியா நினைங்க இன்ஷா அல்லா அல்லாஹ் ரப்புல் ஐஸ்ஸத் அப்படின்டா இன்ஷா அல்லா நாங்கள் படித்த இந்த பாடத்தை இது ஒவ்வொரு குருவானில் இப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு போங்க அல்லாஹ் ஒவ்வொரு வரலாறுகளையும் சொல்லுவது எங்களுக்கு படிப்பின இதுக்கு முன்னாடி போனவங்க ஜேர்னியை முடிச்சுட்டாங்க நாங்கள் ஜேர்னியை முடிக்கக்கிட்ட நினைக்கிறோம் அல்லாஹ் எங்களோட ஜேர்னி முடிய போகுது கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் முடிய போகுது இந்த முடிகிற ஜேர்னி நாங்கள் என்ன பதில் கொடுக்கணுன்னு முன்னாடி கொடுத்துருக்கிறோங்க பதில் அண்ட் அம் தலேம் உன்னுடைய நேமத்துக்கு கிடைச்சவங்க என்ன பதில் கொடுத்தாங்களோ அதே பதில் கொடுக்கணும் அல்லாஹுடைய அடியாரில் அந்த பதில்தான் குருவானில் இருக்குது தயவு செய்து குருவான படிங்க அல்லாஹுடைய நல்லடியாரில் அல்லாஹ் ரபுல் அய்சத் வல்லாஹி அந்த நேரத்தில் ஒரு கல்பு தருவான் நீங்கள் எதிர்பாராத கல்பு உங்களுக்கு கிடைக்கும் இதைத்தான் அல்லாஹ் நபிக்கு கொடுத்த பாடம் அபு ஜெஹலோ ஒத்துபாவோ ஷைபாவோ சிம்பிள் நபியே எல்லாண்டையும் கதையை முடிஞ்சுற நபியே உங்களுக்கு வெற்றி தான் நல்லா அந்த பா இதை கொடுத்தேன் அல்லாஹ் ரபுல் அயசத் அதை விளங்கி நடைமுறைப்படுத்தக்கூடிய அடியார்களாக அல்லா என்னை உங்களை மாத்தியார்கள் புரிவானாக வஹோ அலமதுல்ல ரபுல்